மன்ற தேர்தல்கள் சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சகல மாவட்ட கிளைகளையும் நான் இப்பொழுது சந்தித்து வருகிறேன். அந்த வகையிலே Mannar மாவட்ட கிளையோடு இன்று ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி காலையிலே ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. பின்னேரம் முல்லைத்தீவு மாவட்ட கிளையோடு ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. Mannar மாவட்ட கிளையிலே திரு சார்ல்ஸ் நிர்மலா தலைமையிலே அந்த கூட்டம் நடைபெற்றது. சகல அங்கத்தவர்களும் வந்திருந்தார்கள். இங்கே நாங்கள் போட்டி போடுகிற சபைகள் ஒவ்வொன்று சம்பந்தமாகவும் அதிலே வேட்பாளர்கள் நியமிப்பது, வட்டார வேட்பாளர்கள், இரண்டாவது பட்டியல் வேட்பாளர்கள், இப்படியான நியமனங்கள் எப்படி செய்யப்பட வேண்டும், ஏற்கனவே நியமிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது நாட்டிலே இல்லாதது அல்லது அவர்கள் கட்சி மாறி இருக்கிற சூழ்நிலைகளை பற்றி ஆராய்ந்திருக்கிறோம். மிகவும் செல்வாக்குடையவர்களை எங்களுடைய வட்டார வேட்பாளராக நிறுத்துவது என்று ஏற்கனவே கட்சி எடுத்த தீர்மானத்தோடு இந்த மாவட்ட கிளையும் இணங்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மற்றைய தமிழ் தேசிய கட்சிகளோடு என்ன விதமாக நாங்கள் ஒப்புரவாக இந்த தேர்தலை அணுக முடியும் என்றும், தேர்தலுக்கு பிறகு வெவ்வேறு அணிகளாக தேர்தலிலே போட்டியிட்டாலும் நிர்வாகங்களை அமைக்கிற வேளையிலே சேர்ந்து அமைக்கக்கூடிய வண்ணமாக தேர்தலுக்கு முன்னே ஒரு இணக்கப்பாட்டை எய்துவது சம்பந்தமாகவும் பேசியிருக்கிறோம். அது சில வேளைகளிலே ஒவ்வொரு சபையிலேயும் எடுக்கப்பட வேண்டிய தீர்மானம், சபை எல்லைக்குள்ளே எடுக்க வேண்டிய தீர்மானமாக இருக்கலாம், அல்லது சில வேளைகளிலே வட்டாரத்திலே ஒரு குறித்த வட்டாரத்திலே போட்டியாளர்கள் மத்தியிலே ஒரு புரிந்துணர்வு ஏற்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் இறுதியிலே எந்த சபையிலேயும் நிர்வாகத்தை அமைப்பது ஒரு அணியாக போட்டியிடுகிற கட்சிக்கு சந்தர்ப்பம் அரிதானதாக இருக்கிற சூழ்நிலையிலே தான் நாங்கள் வெவ்வேறு அணிகளாக போட்டியிட்டாலும் அதற்கு பிறகு சேர்ந்து நிர்வாகங்களை அமைக்கிற ஒரு முன்னேற்பாட்டான எதிர்பார்ப்போடு இந்த தேர்தலை அணுகுகிறோம். மிக சுமூகமாக பலருடைய கருத்துக்களையும் உள்வாங்கி இந்த கூட்டம் இப்பொழுது நிறைவேற்றிருக்கிறது.
அமைப்பு விவகாரங்களுக்காக பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் நியமிக்கப்படுகிறார். இது ஏற்கனவே ஸ்ரீதரன் மற்றும் ஜீவன் தொண்டமானுக்கு இடையில போட்டியிட்டு ஸ்ரீதரன் வென்று அந்த குழுவா இல்லாட்டி வேற எதுவும் குழு? இக்குழு வந்து அரசியல் புதிதாக நிர்ணயிக்கப்பட்ட அரசியல் அமைப்பை உருவாக்குற குழுவா? இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து?
இது சம்பந்தமாக பல விளக்க இனங்கள் நிலவி கொண்டு இருக்கிறது. இது மூன்று வித்தியாசமான விடயங்கள் இருக்குது. ஒன்று, அரசியல் அமைப்பில் எங்களோட நாட்டு அரசியல் யாப்பில் அரசியலமைப்பு குழு ஒன்றொன்று உருவாக்கப்பட்டிருக்கு. இது 17ஆம் திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டு, 18ஆம் திருத்தத்தில் இல்லாமலாக்கப்பட்டு, திரும்ப 19ஆம் திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டு, 20ஆம் திருத்தத்தில் இல்லாமலாக்கப்பட்டு, மீண்டும் 21ஆம் திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு குழு. அதில் 10 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அது அரசியலமைப்பில் இருக்குது. யார் யார் அந்த 10 உறுப்பினர்கள் என்பது அரசியலமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு உறுப்பினர் பிரதான எதிர்க்கட்சி இல்லாத மற்ற எதிர்க்கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களுடைய பிரதிநிதி. அப்படியான பிரதிநிதியாகத்தான் திரு ஸ்ரீதரன் அந்த குழுவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த குழுவினுடைய பொறுப்புகள் நீதிமன்றத்திலே உயர் நீதிமன்றம், மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பது, பிரதம நீதியரசரை நியமிப்பது, போலீஸ் மா அதிபரை நியமிப்பது, சட்ட மாதிபரை நியமிப்பது, சில உயர் பதவிகள், மற்றதும் சுயாதீன ஆணைக்குழுக்களை நியமிப்பது, இது சம்பந்தமான விடயங்களிலே தான் அவர்களுக்கு பொறுப்புகள் இருக்கின்றன. சில வேளைகளிலே ஜனாதிபதி ஒருவருடைய பெயரை பிரேரித்தால் அதுக்கு அனுமதி வழங்குவது, வழங்காமல் விடுவது, அல்லது சுயாதீன ஆணைக்குழுக்களை பொறுத்தவரையிலே அவர்களே பெயர்களை ஜனாதிபதிக்கு பிரேரித்து அனுப்புவது, இதுதான் அவர்களுடைய பொறுப்பு. இதுக்கும் அரசியலமைப்பு புது அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதே போலதான் இன்னொரு குழு தற்போது சபாநாயகர்னாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. அது அரசியலமைப்பு எங்களுடைய அரசியல் யாப்பில் இருக்கிற ஒரு விடயம் அல்ல. அது பாராளுமன்ற நிலைய கட்டளைகளிலே சபாநாயகருக்கு அறிவுரை வழங்குவதற்காக, அதாவது சபையிலே அரசியலமைப்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனை எழுந்தால் சபாநாயகர் சில வேளைகளிலே அதை அந்த குழுவிடத்திலே பாரப்படுத்துவார், தனக்கு ஆலோசனை கொடுக்கும்படியாக. அது பாராளுமன்ற நிலைய கட்டளையிலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நிலையியல் குழு, ஸ்டாண்டிங் கமிட்டின்னு சொல்லுவார், நிலையியல் குழு. அதற்கு 5 பேர் இருக்கிறார்கள். அது வேறொரு குழு. அது அதனுடைய பொறுப்புகள் வேறுபட்டவை. சபாநாயகருக்கு ஆலோசனை கொடுத்தார், அவருடைய சபாநாயகர் தான் அவர்களை தேர்ந்தெடுத்து நியமிப்பார். அதிலே கட்சிகளுக்கோ கட்சித் தலைவர்களுக்கோ எந்தவித பங்கும் கிடையாது. அப்படியாக சபாநாயகர் நியமித்திருக்கிற 5 பேரிலே வைத்தியர் சத்தியலிங்கத்தையும் ஒரு உறுப்பினராக நியமித்திருக்கிறார். அதனுடைய பொறுப்பும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமான எந்த விடயமும் கிடையாது. புது அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமாக அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த முன்னெடுப்பும் செய்யவில்லை. அது சம்பந்தமாக ஒரு பாராளுமன்ற குழு நியமிப்பதோ அல்லது வெளியிலே வேறொரு குழுவை நியமிப்பதோ அல்லது வித்தியாசமான ஒரு அணுகுமுறை 2015ஆம் 16ஆம் ஆண்டுகளிலே தொடங்கினதைப் போல பாராளுமன்றத்தையே ஒரு அரசியலமைப்பு பேரவையாக உருவாக்குவதோ, அது என்ன செய்ய போகிறார்கள் என்பது அவருக்கும் இன்னமும் தெரியாது. விரைவாக அதனை ஏதாவது செய்ய வேண்டும், அதனை முன்னெடுக்க வேண்டும். அரசாங்கம் தன்னுடைய முன்மொழிவை முன்வைக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோமே தவிர அரசாங்கம் அது சம்பந்தமாக எதுவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே மக்கள் மத்தியிலே இந்த இரண்டு குழுக்களுக்கும் அரசியல் அமைப்பு என்ற சொல் இருக்கிற காரணத்தினாலே ஒரு குழப்பம் தோன்றியிருப்பதாக தெரிகிறது. மக்கள் மத்தியிலே மட்டுமல்ல, பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலேயும் இந்த குழப்பம் இருக்கிறது. ஒரு சிலர் ஊடகங்களுக்கு சொல்லுகிறதை நான் பார்த்தேன். இது அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமாக ஒரு குழு ஸ்ரீதரன் ஐயா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ எதிர்கட்சிக்கு இன்னொரு இடம் கொடுக்கப்பட்டு சத்தியலிங்கம் ஐயாவும் அதில் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சுமந்திரன் ஐயாவுக்கு இது சம்பந்தமான அறிவு இருக்கிற காரணத்தினாலே அவரும் வந்து இனிமேல் அதில் வந்து சேர போகிறார் என்றெல்லாம் இதெல்லாம் ஏதோ ஒரு குழு போல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே தெளிவில்லாமல் இருக்கிறது. அதை இது நீங்கள் கேட்டது நல்லது. இந்த தெளிவுபடுத்தலுக்காக நான் இதனை சொல்லுகிறேன். இந்த கூட்டம் இடம் பெறாதுன்னு தான் நினைக்கிறேன். அதாவது இது முன்னர் குறிப்பிட்ட தேதி குறிப்பிட்ட ஒரு சந்திப்பாக இருந்தது. ஆனால் அந்த டெலோ கட்சி தலைவரோடு தான் இந்த இணக்கப்பாடு ஏற்பட்டப்பட்டிருந்தது. ஆனால் மற்ற கட்சி தலைவர்கள் டெலோவும் சேர்ந்து அவர்கள் தாங்கள் தனியாக ஒரு அணியாக போட்டியிடுவதாக தாங்களாகவே முடிவு செய்திருக்கிறார்கள். எங்களுடைய கட்சி தலைவருக்கு அதை முன்னர் சொல்லவும் இல்லை. அது பெரிய ஏமாற்றம் என்று எங்களுடைய தலைவர் தன்னுடைய கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் தனியாக வீட்டு சின்னத்திலே இலங்கை தமிழரசு கட்சியாக போட்டியிடுவது தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக வந்திருக்கிறது. அதை நாங்கள் செய்வோம். ஆனாலும் சேர்ந்து இயங்குவது என்பது தனித்து எல்லாரும் ஒரே அணியாக போட்டியிடுவது என்பது மட்டுமல்ல. சேர்ந்து இயங்குவது என்பது தேர்தலுக்கு பிறகு ஆட்சி அமைக்கிறதுலேயும் வேறு பல்வேறு விடயங்களிலே சேர்ந்து இயங்குவதும் அதிலே உள்ளடக்கம். ஆகையினாலே அப்படியான ஒரு முறைமையை நாங்கள் கடைபிடிக்க விரும்புகிறோம். இந்த தடவை பேச்சுவார்த்தை ஆரம்பித்து நடக்கிற போதே அவருக்கு தெரியாமல் வேறு விதமான முடிவுகள் எடுக்கப்பட்டது எங்களுக்கு கவலை அளிக்கிறதாக இருந்தாலும் எங்களுடைய பக்கத்திலே சேர்ந்து இயங்குகிறதற்கு நாங்கள் தொடர்ந்தும் தெளிவாக தயாராக இருக்கிறோம் என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அப்படின்னா இன்றைய கூட்டம் நடைபெறும் என்று நான் நினைக்கவில்லை. அதுக்குத்தான் நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறோம், நாங்கள் சேர்ந்து இயங்க வேணும் என்று. சேர்ந்து தான் இயங்கிக் கொண்டிருந்த நாங்கள் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் பாராளுமன்ற குழு ஒரு குழுவாக தான் இருந்தது. அது மூன்றாக பிரியவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தான் இயங்கினாங்க. நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அணுகுமுறை சம்பந்தமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம், முன்மொழிவாகத்தான் சொல்லியிருந்தோம். அதில் ஏற்பட்ட சில விளக்க குறைவினாலே அவர்கள் தாங்கள் தனித்து செயற்பட்டார்களே தவிர எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்கள் இல்லை என்று சொன்னால் அது இருக்கிறது என்று நாங்கள் சொல்லி பிரயோசனம் இல்லை. ஆனால் அப்படியாக தொடர்ந்து நாங்கள் செயற்பட தயாராகத்தான் இருக்கிறோம். விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதில் 9 பேர் என்று சொன்னார்கள், பிறகு பார்த்தா 8 பேராகிறது. இன்றைக்கு காலையில் பார்த்தால் அது 7ஆக குறைந்திருக்கிறது. நாளைக்கு அது 5ஆக குறையும். அது அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய சுயாதீனம், நாங்கள் அதில் தலையிடையில். ஆனால் தமிழரசு கட்சிக்கு இருக்கிற செல்வாக்கோ வாக்கோ இதனால் எந்த விதத்திலையும் குறைபடாது.
காசு.